வணக்கம். இது எஃப்னா தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கனடாவின் நீதி அமைச்சராக கரி ஆனந்தசங்கரி நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் ஆண்டனி மற்றும் கிரவுண்ட் வட விவகாரங்கள் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மார்க் தொடக்கம் அமைச்சரவை வெளியிடும் ஒரு பகுதியாக இந்த விசேட அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையாகும். இதன் மூலம் இந்த பதவியை வகிக்கும் முதல் தமிழ் கனேடியர் என்ற பெருமையும் அவர் பெற்றுள்ளார். தமிழ் பாரம்பரியத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு மேற்கத்திய அரசாங்கத்தில் இவ்வளவு மூத்த பதவி வழங்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். கொழும்பில் 2 பேர் வெட்டி படுகொலை. கிராண்ட்பாஸ் பிரதேசத்தில் இன்று காலை இருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். 23 மற்றும் 24 வயதுடைய சகோதரர்கள் இருவரே இவ்வாறு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் அறிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சகோதரிகள் கொலை, 15 வயது சிறுமி கைது. மூதூர் தகாநகர் பகுதியில் காலை 2 சகோதரிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 15 வயது சிறுமி கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்களில் ஒருவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் என்றும் மற்ற நபர் தாதி என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் கொலையுண்ட இருவரது பேத்தியான 15 வயது சிறுமி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் அறிவிக்கின்றனர். இந்த பெண் மூதூர் வைத்தியசாலையில் கடந்த வியாழக்கிழமை இரவு கடமைக்காக சென்ற நிலையில் அந்த வீட்டில் 15 வயதான அவரது மகள், பெண்ணின் தாய், பெரியம்மா உறவுடைய மற்றொரு பெண் என்று 3 பேர் தங்கியிருந்துள்ளனர். அதிகாலை வேளை இந்த கொலை இடம்பெற்றதாகவும் கொலை சம்பவத்தின் போது கூரிய ஆயுதங்களை கொண்டு தாக்கியதில் இருவருடைய கழுத்தும் பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் காணப்பட்டிருக்கின்றது. இருவரும் உயிரிழந்த நிலையில் 15 வயதான மகள் சிறு காயங்களுக்கு இலக்கான நிலையில் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதன்போது கொலை சம்பவம் தொடர்பில் 15 வயது சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட நீண்ட விசாரணையின் பின்னர் அந்த சிறுமி தானே கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அம்மம்மா தன்னை எப்போதும் திட்டுவதாகவும் தன் மீது அவருக்கு பாசம் இல்லை என்றும் மன அழுத்தம் காரணமாக இவ்வாறு கொலை செய்து விட்டதாக போலீசாரிடம் அந்த சிறுமி வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் தனியார் வங்கிக்கு முன்னால் வீதியினை கடக்க முற்பட்ட பாதசாரி ஒருவர் மீது ஹைஸ் ரக வாகனம் ஒன்று மோதியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். மட்டக்களப்பு விபத்தில் யாழ்ப்பாணம் கொக்குவில் இளைஞனை உயிரிழந்திருப்பதுடன் சம்பவத்தில் வாகனச்சாரதி கைது செய்யப்பட்டிருப்பதுடன் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் கொக்குவில் காங்கேசன்துறை வீதியினைச் சேர்ந்த 28 வயதுடைய மது சஹின் என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார்.
துணை இராணுவ குழுக்களை இயக்கியவர் தேசபந்து தென்னகோன். சட்டமா அதிபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூடுதல் சொலிட்டர் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஒரு தனியார் நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்க ஒரு துணை இராணுவ குழுவை இயக்கியிருக்கிறார். வெலிகம கொட்டல் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதிமன்றம் அவரை கைது செய்ய உத்தரவிடப்பட்ட பிடியாணையை தடுத்து நிறுத்தக்கோரி தென்னக்கோன் தாக்கல் செய்த ரிட் மனு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது கூடுதல் சொலிட்டர் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். பிப்ரவரி 27 தொடக்கம் அவரது குழு குடும்பத்தினருடன் சேர்ந்து காணாமல் போயிருப்பதாக இலங்கை காவல்துறையின் ஜிஜியை கண்டுபிடிக்க முடியாமல் போனது குறித்தும் பீரிஸ் கவலை வெளியிடுகின்றார். டிசம்பர் 29ஆம் தேதி 2023 அன்று தென்னக்கோன் வெலிகமவில் சோதனை நடத்த கொழும்பு குற்றப்பிரிவு தனிப்பட்ட முறையில் அறிவுறுத்தியதாக வெளிப்படுத்தப்படுகிறது. வெலிகம கொட்டல் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதை தடுக்க இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கலாமா என்பது குறித்து மார்ச் 17ஆம் தேதி தீர்மானிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிர்ணயித்திருந்தது. தமிழர் பகுதிகளில் இது சிறையல்ல வதை முகாம். நிலத்துக்கு அடியில் அமைந்திருக்கும் உட்பட்ட குழுவினர் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் அங்கு சென்று பார்வையிட்டுள்ளனர். கொடிய விஷப்பாம்புகள் இருந்தன, ஆயிரக்கணக்கான வௌவால்கள் இருந்தன. உள்ளே செல்ல முடியவில்லை. ஒரு வகையான வாயு வெளிவந்து கொண்டிருக்கிறது. தற்போது வெளிநாடொன்றில் தஞ்சமடைந்திருக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் அதிகாரி நிசாந்த டிசில்வா திருகோணமலையில் இருக்கும் வதை முகாம் பற்றிய கதையை சொல்லியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் குழு ஒன்றும் இந்த வதை முகாம் தொடர்பான தகவல்களை அம்பலப்படுத்தி இருக்கிறார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கர்ணகொட மற்றும் ரியல் அட்மிரல் தசநாயக்க ஆகியோரின் துணையுடன் கடற்படையினால் இந்த வதை முகாம் இயக்கப்பட்டிருந்தது தெரிய வருகின்றது. குறிப்பாக கடற்படையைச் சேர்ந்த லெப்டினன்ட் கொமாண்டர்கள் சமந்த முனசிங்க, கெட்டியாராட்சி ஆகியோர் தலைமையில் குழுவில் கொழும்பில் கடத்தப்பட்ட 11 தமிழ் மாணவர்கள் இந்த வதை முகாமில் தடுத்து வைத்து கொன்றமைக்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. இது தவிர கிழக்கு மாகாண கட்டளை அதிகாரியாக இருந்த வீரசேகர, பிரதி கட்டளை அதிகாரியாக இருந்த ஜெயக்கொடி போன்றவர்களும் கோத்தபா ராஜபக்ச அவர்களுடன் இணைந்து இந்த வதை முகாம் செல்வதற்கான அதிகாரம் படைத்தவர்களாக இருந்துள்ளனர். இங்கு குறைந்தது 700க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். விசேடமாக யாழ்ப்பாணத்தில் கடந்த பலரும் பருத்துறையிலிருந்து படகின் மூலம் இங்கே கொண்டு வரப்பட்டதாக பதிவு சொல்லுகின்றது. அச்செழு இராணுவ முகாம், யோசப் இராணுவ முகாம், வேப்பங்குளம் முகாம், கொழும்பு விமான நிலையம் பயங்கரவாத புலனாய்வு திணைக்களம், பூசா தடுப்பு முகாம், ஹபரண இராணுவ முகாம், வெலிக்கந்த முகாம் தமிழர்களை வேட்டையாடிய வதை முகாம்களில் இங்கு முக்கியமானது. கொழும்பில் பணத்துக்காக கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட ராயீப் நாகநாதன் என்கின்ற மாணவர் இந்த தடுப்பு முகாமில் தடுத்திருந்த வேளை தான் தாயாரோடு பேசிய சந்தர்ப்பத்தில் பல உண்மைகளை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக இங்கே சுமார் 18 தொடக்கம் 20 வயதுடைய பல இளைஞர்கள் யுவதிகள் சுட்டுப்படுகொலை செய்கின்றனர் என்பதையும் அங்குள்ள கழிவறை எங்களுக்கு இரத்தக்கறை பரவியிருப்பதையும் சொல்லியிருக்கின்றார்.
2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த வதை முகாம் கொடுமைகள் தொடர்பான முழுமையான தகவல்கள் அம்பலமாகிவிட்ட பின்னரும் வசந்த கர்ணகொட யாரும் நீதியின் முன் நிறுத்தப்படவில்லை. மைத்திரிபால சிறிசேனா தொடக்கம் ரணில் விக்ரமசிங்க வரையான ஆட்சியாளர்கள் சகல குற்றவாளிகளையும் பாதுகாத்தனர். இது போதாதென்று இன்றைக்கே பட்டலந்த வதை முகாம் குறித்து பேசும் EVP வதை முகாம் சூத்திரதாரிகளில் ஒருவரான கடற்படை தளபதி சிறிமன்ன சரத் சத்திர ரணசிங்க அவர்களை துறைமுக அதிகார சபையின் தலைவராகவும் நியமித்துள்ளனர். இந்த EVP தான் இளைஞர்களாக ஒன்றுபடுமாறு எங்களுக்கு அழைப்பும் விடுக்கின்றனர். கிழக்கை மீட்க பிள்ளையானும் வியாழனேந்திரனும் இணைந்தனர். இருவரது கூட்டணியில் கிழக்கு தமிழர் கூட்டணி உருவாக்கம். கிழக்கை மீட்க பிள்ளையானும் வியாழனேந்திரனும் இணைந்ததாகவும் இருவரது கூட்டணியில் கிழக்கு தமிழர் கூட்டணி என்ற உருவாக்கம் தொடர்பான செய்திகள் பரவலாக பேசப்படுகின்றன. சொந்த வீடு திரும்பிய தேசபந்து தென்னக்கோனின் குடும்பத்தார், அவர் இருக்குமிடம் மட்டும் ரகசியம். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படுத்திய கருத்துக்கள் அடுத்து அவர்கள் தங்கள் சொந்த வீட்டுக்கு திரும்பியதாக அறிய முடிகின்றது. மாத்தறை நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்றால் இந்த வாரம் அவர் சொத்துக்கள் முடக்கப்படும் என்றும் அரசாங்க தகவல் சொல்லப்பட்டிருந்தது. இந்த முடிவின் காரணமாக தேசபந்து தென்னக்கோனின் மனைவியும் அவரது மகனும் அவர்களும் சொந்தமாக வீட்டுக்கு திரும்பிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் திரும்பி வந்ததை அறிந்ததும் வீட்டுக்கு சென்று மனைவியிடம் வாக்குமூலம் பதிவு செய்திருக்கின்றனர் போலீசார். எனினும் தேசபந்து தென்னக்கோன் இருக்குமிடம் குறித்தும் எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 15 நாட்கள் கடந்துவிட்டன. இசைப்பிரியாவுக்காக குரல் கொடுத்த சாணக்கியன். அனுராதபுர வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இல்லை. ஆனால் இந்த நாட்டில் இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி கேட்டிருக்கின்றார். இந்த நாட்டில் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கும் கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்ல இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்கள் இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் செயற்படுகின்றனர். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டில் நீதி தேவை இல்லையா என்று சாணக்கியன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
இந்த நாட்டிலே தமிழ் பெண்கள், ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். அனுராதபுரத்திலே அந்த பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேணுமென்றதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி, இந்த நாட்டிலே மக்களும் சரி, எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் தொந்தரவுக்கு இல்லாட்டி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஏன் இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் இல்லாட்டி இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மிக மோசமான இனவாதிகள். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாகவே அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனா இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்று சொல்றார்கள். ஆனா முழுக்க முழுக்க இனவாதத்தில் ஈடுபடுறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு மறுக்கிறார்கள். இந்த நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை. அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார். அண்மையிலே அனுராதபுரத்திலே அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், கற்பழித்து பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதிலே ஒரே ஒரு உதாரணமாக சொன்னால் இசைப்பிரியா கொல்லப்பட்டது. இசைப்பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனை தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவ இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா? இதுல இந்த let me